மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் சிப்ஸ் பண்ணுவாங்கல்ல, அது இப்படி இந்த மாதிரி சீவிட்டு வறுப்பாங்கல்ல, தெரியுமா? வந்துட்டான் ஒரு விளக்கெண்ணெய் வந்து விட்டான். Rajkumar Dubai brother. Hi Satish, வணக்கம் தம்பி. ம். ஆமாண்டா, என்னடா இப்போ அதுக்கு ரஃபீக்கு ரஃபீஸா? ம், ரிஃபாஸ். மாற்றி சொல்கிறேன் உன் பேரை. ரிஃபாஸ் தானே உன் பேரை? ரைஃபாஸா? என்னடா பேர் உனக்கு? அது என்ன பேர்? ரிஃபாஸா? ரிஃபாஸ் அதாம்மா. என்ன பேரோ என்னமோ. வாங்க அசோக் தம்பி. ஐசு சிஸ்டர் welcome. Hi, வாங்க சிப்ஸ் சாப்பிடலாம்.
ரொம்ப கறிக்குது.
என்ன ஈட்டிங்? மரவள்ளி சிப்ஸு. ஹாய் மாணிக்கம். ஏ போடா லூசு. உங்களுக்கு பிடிக்குமா? உனக்கும் பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ கருகி வச்சிருக்கு பாரு. கொடுக்காதனா கொடுத்துச்சு அதை கருகி வச்சு கொடுத்தாங்க. சீட் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. ப்ரோ இருக்கார் டாடிமா, அசோக் கிட்ட பேசு.
அசோக் பிரதர் வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்க ஆளே ஆ, வரமாட்டீங்க, என்ன ஆச்சு? ரொம்ப பிஸியோ?
ரசம் சிக்கன் எடுத்துக்கோ. ஊட்டு. நீ எடுத்துக்கோ, இது எடுத்துக்கோ, நல்லா இருக்கும். Hi Raja, welcome. Like போட்டு பாருங்க.
டேய் ஆண்டனிய, கமெண்ட் பண்றத உங்க அம்மாவை முன்னாடி வச்சுன்னு கமெண்ட் பண்ணு போ.
அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடி பேமானு.
டைம் அவுட்டு கொடுத்து அனுப்பிவிட்றேன். போயிட்டு வா. ஆ.
Fake I D dash.
சரி.
சரி தம்பி, ஓகேப்பா, நான் மாறி மாற்றிக்கிறேன். பசிக்கும்ல. வாப்பா எடிட் தம்பி, எப்படி இருக்க? கொடுப்போம்ல.
எங்க எனக்கே மூணு இலை விட்டு நாலாவது இலை தான் கிடச்சிது.
ஹாய் முருகேசன். ம். ஓ, நாளைக்கு வரீங்களா அசோக்? சென்னையில் எங்கே போகிறீங்க? இவர்னா யாருன்னு கேட்கல உங்களுக்கு வேற. எங்கே போகிறீங்க சென்னையில்? எடிட் தம்பி, இன்னும் இல்லைப்பா, பசிக்குது, சாப்பிட போகிறேன். நீ சாப்பிட்டியா தம்பி? என்ன சாப்பிட்ட? ஏ குமார் தொடப்பக்கட்டை பிஞ்சு போய்டு விளக்குமாறு மூஞ்சி ஆலயம் பாரு. குமார் கமநாட்டி போய் தொலைடா அந்த பக்கம். ஏ தமிழன், உங்கள் அம்மா போய் கூப்பிட்றா, போடா டேய், போடா, வாயை கிளறாதடா டேய், போய் உங்கள் அம்மா கூப்பிட்டு போ.